ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா என்ன விசேஷம்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் மாமா, எங்கள் அம்மா, எங்கள் அக்கா மூணு பேரும் மாலை போட்டுனுக்குறாங்க சபரிமலைக்கு. ஸோ அம்மாவுக்கு வந்து உடம்பு சரியில்லை முன்ன சிங்கிள், அதனால கும்பிட்டுக்கணுங்க. ஸோ இந்த சிங்கிள் அம்மாவை வந்து மாலை போட்டு மலைக்கு அனுப்பி விட்றேங்க அக்கா மாமா கூட. அம்மாவுக்கு இப்போ வந்து பார்த்திங்கன்னா இருமுடி கட்டுறாங்க அக்கா மாமாவுக்கு எல்லாருக்குமே.
ஐயப்பா ஐயப்பா ஐயப்பா. சரி போட்டு போ, போய் போட்டு.
சுத்துறாங்க.
ஐயப்ப சாமி. இந்த இது புடி, போட்டு ஓடியா சாமியே.
அரிசி போடுறீங்களா? போடுங்க. சாமி மடி பிடிக்கிறீங்க யாரு இந்த அம்மாவுக்கு?
பாப்பா வாடி.
உன் சாமி அந்த பேச்சுட்ட வச்சு போட்டு வரீங்க.
சாமி சரணம், பகவான் சரணம். யாரை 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 காண சாமி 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 கண்டால்.
இப்படி சுத்தணும். சாமி.